மேஷம் ராசிக்காரர்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி நவக்கிரகங்களின் பிறப்பிடமான ராஜகிரகமான சூரியனின் பெயர்ச்சி காரணமாக எப்பேற்பட்ட அதிர்ஷ்டயோகங்களும் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது என்பது குறித்து துல்லியமாக சற்று சுருக்கமாக இந்த பதிவில் காண்போம். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வியாபாரம் மற்றும் தொழிலில் பன்மடங்கு அதிக அளவிலான பணவரவுகள் லாபத்தின் மூலமாக கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் மட்டுமில்லாமல் உத்தியோகம் சார்ந்த பணிகளிலும் அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் பன்மடங்கு அதிக அளவிலான பணவரவுகள் லாபத்தின் மூலமாக கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகள் அமைகிறது. இந்த தருணத்தில் சூரியன் மிகவும் பலமாக அபரிவிதமான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ராஜகிரகமாக இருக்கிறார். இப்படிப்பட்ட சூரியன் ஏழில் நீச்ச நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணங்களில் உடல் ரீதியாகவும் மனரீதியாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற பலவிதங்களான ஆரோக்கிய தொந்தரவுகள் தொல்லைகள் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். சூரியனை பொறுத்தமட்டில் மிகவும் பலமாக இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பலவிதங்களான அலைச்சல்கள் சிரமங்கள் சிக்கல்கள் பணிச்சுமைகள் மன உளைச்சல்கள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளும் இந்த நேரத்தில் உங்களை விட்டு விலகும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வியாபாரம் உத்தியோகம் தொழில் சார்ந்த பணிகளில் உங்களுடைய துளியளவான முயற்சி கூட மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான பன்மடங்கு அதிக அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சி யோகங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் லாபங்களையும் இனிதாக நிறைய உங்களுக்கு உருவாக்கிக் கொடுப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்கிறது. நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் பணவரவுகளும் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே உங்களுக்கு உண்டு. வீண்பழிகளுக்கு பலியாகாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அவமானங்கள் அவப்பெயர்கள் வீண்பழிகள் என எல்லாவற்றையும் அடித்து நொறுக்கி அபரிவிதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் இந்த நேரத்தில் அதீதமாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் அதீதமான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய அருமையான தருணமாக இந்த காலகட்டங்கள் அமைந்துள்ளது. இந்த காலகட்டத்தை மிகச் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் நிச்சயமாகவே பணவரவு என்பது உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி திருப்தி போன்றவற்றை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய எல்லாவிதமான பணிகளையும் எந்தவிதமான மன அழுத்தங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது.
புதிய நண்பர்கள் வட்டாரம் பெருகும் என்பது மட்டுமில்லாமல் பழைய நண்பர்கள் புதிய நண்பர்களால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து உண்டு. வியாபாரம் மற்றும் தொழில்துறை சார்ந்த பணிகளில் மிகவும் சாதுரியமாக கனக்கச்சிதமாக செம்மையாக நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டயோகங்களையும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய அருமையான காலகட்டமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கருதப்படுகிறது. உங்களுக்கு தைரியம் துணிச்சல் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எந்தவிதமான பிரச்சனைகளையும் குறித்து கவலைப்படாமல் கஷ்டப்படாமல் பயப்படாமல் உங்களுடைய குறிக்கோள்களை நோக்கி வெற்றி பாதையில் பயணிக்கக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை உங்களுக்கு சூரியன் வாரி வழங்குகிறார். இந்த தருணத்தில் நீங்கள் எந்த பணியை கையிலெடுத்தாலும் அவற்றிலிருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் தாமதங்கள் தடைகள் போன்றவற்றை முழுவதுமாக நீக்கி முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் இனிதாக நிறைய ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட வியாபாரம் மற்றும் தொழில்துறையில் புதிய ஒப்பந்தங்களும் புதிய ஆர்டர்களும் உங்களுடைய வருமானங்களை பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் சூரிய புதாதிபத்தியோகத்தை சூரியன் புதனோடு சேர்க்கை பெற்று ஏற்படுத்துவது மட்டுமில்லாமல் சூரிய புதமங்கள யோகத்தையும் சூரியன் புதன் மற்றும் செவ்வாயோடு சேர்க்கை பெற்று மிகச் சிறப்பாக உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே இந்த மாதிரியான யோகங்களால் பலவிதங்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற காரிய தாமதங்கள் தடைகள் சிக்கல்கள் சிரமங்கள் நெருக்கடிகள் கஷ்டநஷ்டங்கள் சங்கடங்கள் போன்றவற்றை நிச்சயமாகவே உடைத்தெறிந்து நன்மைகளாகவும் முன்னேற்றங்களாகவும் வளர்ச்சி வாய்ப்புகளாகவும் பணவரவுகளாகவும் அபரிவிதமாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய கிடைக்கிறது. உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். சின்ன சின்ன சிரமங்கள் சிக்கல்கள் கூட இல்லாமல் எல்லாவிதமான பணிகளும் கனகச்சிதமாக செம்மையாக சீராக உங்களுக்கு அமையும். நண்பர்கள் அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள் உற்றார் உறவினர்கள் குடும்ப உறுப்பினர்கள் என அனைவரிடத்திலும் இருந்து கொண்டிருக்கின்ற மனஸ்தாபங்கள் கருத்து வேறுபாடுகள் கசப்பான நிகழ்வுகள் என அனைத்தும் விலகி ஒற்றுமை பலப்படும். இந்த நேரத்தில் குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளை கேட்டறிந்து அவற்றை நீங்கள் பூர்த்தி செய்து மன மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமைகளை உருவாக்கிக் கொள்ள முடியும். எனவே இந்த காலகட்டத்தில் நிச்சயமாகவே உங்களுடைய குடும்பத்தில் சந்தோஷமும் இனிமையும் பன்மடங்கு அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் நடந்தேறும். கலைத்துறையில் வளர்ச்சிகளை அபரிவிதமாக காண முடியும். மிகப் பெரிய அளவிலான வருமானங்கள் சிறப்பாக அமையும். பன்மடங்கு அதிக அளவிலான பணவரவுகள் லாபத்தின் மூலமாக கிடைக்கும். கலைத்துறை சார்ந்த பணிகளில் பன்மடங்கு அதிக அளவிலான லாபங்களை உருவாக்கிக் கொடுக்கும். எந்த ஒரு பணியையும் உணர்ச்சிவசப்படாமல் கோபப்படாமல் பொறுமையுடன் நிதானத்துடன் செய்து முடித்து காரிய வெற்றிகளை அபரிவிதமாக பெறக்கூடிய மிகச்சிறப்பான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் சூரியனால் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். நீங்கள் ஆசைப்பட்டபடியே எதிர்பார்த்தபடியே பணவரவுகள் என்பது மிகச் சிறப்பாக கைகூடும். புதிய வண்டி வாகனங்கள் உள்ளிட்ட மேலும் பல அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. பலவிதங்களான தொல்லைகளும் தொந்தரவுகளும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும்.
கலைத்துறை மட்டுமில்லாமல் பலதுறைகளில் சாதனைகளை அபரிவிதமாக புரியக்கூடிய நல்ல வாய்ப்புகள் பலமாக கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்களும் சிக்கல்களும் அலைச்சல்களும் உடைத்தெறியப்பட்டு நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிறைந்த அதிர்ஷ்டயோகங்கள் நிச்சயமாகவே கிடைக்கும். அனுபவம் நிறைந்தவர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு மிகச் சிறப்பாக எல்லாவிதமான பணிகளையும் கையாளுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கும். சூரிய புதாதிபத்தியோகத்தின் காரணமாக படித்துக் கொண்டிருப்பவர்களுடைய கல்வியில் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுடைய படிப்பில் கவனச்சிதறல்களில்லாமல் ஈர்ப்புடனும் ஆர்வத்துடனும் படிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் உங்களுக்கு நினைவு ஆற்றல் அதிகரிக்கும். உங்களுடைய திறமைகள் அனைத்தும் முழுவதுமாக இந்த நேரத்தில் வெளிப்படும். புதிய வியாபாரம் மற்றும் தொழில் ஆரம்பித்தல் தொழிலை மேம்படுத்துதல் உள்ளிட்ட நல்லபல அருமையான அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அபரிவிதமாக அதிரடியாக கண்டிப்பாக உண்டு. மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த தருணங்களில் முக்கியமான முடிவுகளை சிறப்பான சரியான முறையில் நன்கு திட்டமிட்டு அவசரப்படாமல் நிதானத்துடன் துல்லியமாக தெள்ளத்தெளிவாக எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களும் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. பன்னிரண்டு மாதங்களுக்கு பிறகு ஏற்படக்கூடிய மிகவும் பலம் பொருந்திய நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்த சூரியபுதாதிபத்தியோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுக்கு ராஜயோக வாழ்க்கை நிறைந்து கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. நிச்சயமாகவே இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்ப சூழ்நிலைகளை பொறுத்தமட்டில் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களத்திரஸ்தானத்திற்குள் சூரியன் அமர்ந்து கொண்டு நீச்ச நிலையில் செவ்வாய் மற்றும் புதனோடு சேர்க்கை பெற்று அபரிவிதமான நன்மைகளை அள்ளிக் கொடுக்கிறார். விவசாயத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு உங்களுடைய ராசியின் நாயகராக இருக்கக்கூடிய செவ்வாய் சூரியனுடனும் புதனுடனும் சேர்க்கை பெற்று இருப்பதால் சூரிய புதமங்களயோகம் நிறைந்து கிடைப்பதால் விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த தொழில் ரீதியான எல்லாவிதமான பணிகளிலும் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்க்கக்கூடிய பன்மடங்கு அதிக அளவிலான பணவரவுகள் லாபத்தின் மூலமாக உண்டு. உங்களுடைய கடின உழைப்பிற்கு ஏற்ற நல்ல மகசூல்களும் வருமானங்களும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை சூரியன் புதன் செவ்வாய் சேர்க்கை பெற்று அள்ளிக் கொடுக்கிறார்கள். அரசியல் ரீதியான காரியங்களில் கட்சி தொண்டர்கள் போன்ற அனைவரிடத்திலும் இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் விலகி உறவுகள் பலப்படக்கூடிய விதத்தில் அதிக அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைய உண்டு. நீங்கள் ஆசைப்படக்கூடிய மேலிடத்து தகவல்கள் கிடைத்து உங்களுக்கு மனதில் சந்தோஷத்தை பன்மடங்கு அதிக அளவில் உருவாக்கக்கூடிய விதத்தில் இந்த நேரத்தில் அதீதமான மாறுதல்களை நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக உண்டு.
இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய வீண் பணவிரயங்களை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியும். இந்த நேரத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பலவிதங்களான சங்கடங்கள் நிறைந்த விஷயங்களில் அற்புதமான அருமையான முடிவுகளை எடுத்து வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய அற்புதமான ஆற்றல்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் பலமாக கிடைக்கிறது. உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற அங்கீகாரம் நிச்சயமாக கிடைக்கும். மனதிற்கு பிடித்தமான மகிழ்ச்சியான இனிமையான பலவிதங்களான பணிகளை இந்த நேரத்தில் அற்புதமாக செய்து முடித்து வெற்றிகளை காண முடியும். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் பிரபல உச்ச அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற பிரபல ராஜயோகாதிபதியாகவும் இருந்து கொண்டிருப்பவர் ராஜகிரகமான சூரியன். இப்படிப்பட்ட சூரியன் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திலிருந்து ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களத்திரஸ்தானத்திற்குள் நுழைந்து அங்கு நீச்சம் பெறுகிறார். சூரியன் பன்னிரண்டு மாதங்களுக்குப் பிறகு தற்போது மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் நீச்சம் பெறுகிறார். அதுமட்டுமில்லாமல் ஏழாம் இடத்தில் முன்னதாகவே பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புத்திக்கு வித்தைக்கு விவேகத்திற்கு நாயகராக இருக்கக்கூடிய வித்தியாகாரகரான புதனோடு சேர்க்கை பெற்று ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் சூரிய புதாதிபத்யோகத்தை பலமாக உருவாக்குவது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். இன்னும் சொல்லப்போனால் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற செவ்வாயும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்திற்குள் புதன் மற்றும் சூரியனோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். எனவே இந்த தருணத்தில் சூரியபுதாதிபத்தியோகம் பலமாக ஏற்படுவது மட்டுமில்லாமல் சூரியபுதமங்களயோகமும் நிறைந்து கிடைக்கிறது. இவற்றிற்கெல்லாம் மேலாக சூரியன் புதன் மற்றும் செவ்வாய் மூவரும் சேர்க்கை பெற்று தங்களுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து பலம் உள்ளதாக மாற்றுவது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுமார் பன்னிரண்டு மாதங்கள் கழித்து ராஜயோக வாழ்க்கை கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான நிகழ்வுகளை சூரியன் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தை மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சினைகள் அனைத்தும் உங்களை விட்டு விலகி சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும். அதுமட்டுமில்லாமல் முருகப்பெருமானுக்கு மலர்களால் அர்ச்சனை செய்தால் அபரிவிதமான முன்னேற்றங்கள் கிடைக்கும்.